வணக்கம். பிள்ளைங்கள வந்து நம்ம தூங்க வைக்கிறதுக்கு நிறையா விஷயங்களை நம்ம வாங்கிறோம். தொட்டில் வாங்குகிறோம், பெட்டு வாங்குகிறோம், ராக்கர்ஸ் இந்த மாதிரி நிறையா வாங்குகிறோம். ஸோ ஆனால் சில பேர் வந்து நம்ம பாரம்பரிய பிரகாரம் வந்து தொட்டில் துணி துணியில் தூங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இப்போ மேலே சீலிங்கில் வந்து ஹோல் போட்டு அதில் மேலே ஏறி மாட்ட முடியாத நேரத்துக்கு இப்போ இருக்கிற இந்த மாடர்ன் நேரத்தில் வந்து என்ன மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டு மாதிரி, அந்த ஸ்டாண்டில் கீழே மூவபிள் வீல்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து அதுலேயே ஸ்ப்ரிங்கும் இருக்குது. அந்த ஸ்ப்ரிங்கோட ஒரு மோட்டரும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து நின்று தொட்டில் ஆட்டிக்கிட்டே இருக்க தேவையில்லாமல் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அந்த மோட்ரு ஆன் பண்ணிட்டா பேபி வந்து ஸ்லோவாக இப்படி ராக் பண்ணிக்கிட்டே இருக்கும், அந்த தொட்டில் ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஆட.